Jayam Ravi அவரோட மனைவி ஆர்த்தியோட டிவோர்ஸ் பண்ண போறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக ஷேர் ஆயிட்டு வருது. அது குறித்து இவ பத்திரிகையாளர் சபிதா ஜோசப் ஒரு சில விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. நடிகர் Jayam Ravi கடந்த 2009ஆம் ஆண்டு ஆர்த்தி அப்படிங்கிறவங்கள லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஜெயம் ரவியோட மனைவி ஆர்த்தியும் சினிமா குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். அவங்களோட அம்மா சுஜாதா சொந்தமாக தயாரிப்பு நிறுவனமும் நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த நிறுவனத்து மூலமாக ஏராளமான படங்களையும் தயாரிச்சிருக்காங்க. குறிப்பாக Jayam Ravi நடிப்பில் வெளிவந்த பூமி, சைரன் இந்த படங்களை இயக்குனது தயாரிச்சது அவங்க தான். ஜெயம் ரவிக்கும் அவரது மனைவி ஆர்த்திக்கும் 2 பசங்க இருக்காங்க. இதில் மூத்த பையன் ஆரவ் சினிமாவில் குழந்தை நட்சத்திரமாக ஆல்ரெடி அவங்க அப்பாவோடய நடிச்சிருக்காரு. சக்தி சவுந்தரராஜன் இயக்கத்தில் வெளிவந்த டிக் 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 திரைப்படத்தில் Jayam Ravi அவரோட பையனாவே வந்து நடிச்சிருப்பாரு ஆரவ். அந்த படம் ரொம்ப நல்லாவே போச்சு. ஆரவோட நடிப்பை பாராட்டி நிறைய வந்து விருதுகளும் கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா எந்த படத்துலையும் ஆரவ் நடிக்கல. சினிமாவில் டாப் கியரில் போயிட்டு இருந்த நடிகர் Jayam Ravi தான் இப்போ கோலிவுட்ல ஹாட் டாப்பிக்காக இருக்காரு. காரணம் அவரோட மனைவி ஆர்த்தியை விவாகரத்து பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் தான் சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக பேசப்பட்டு வருது. ஜெயம் ரவியோட அடுத்த படத்தை அவரோட மாமியார் சுஜாதா தயாரிக்க முன்வந்தப்போ அவரிடம் Jayam Ravi 25 கோடி சம்பளமாக கேட்டிருக்காங்க. அதை சுஜாதா கொடுக்க மறுத்ததால ஆர்த்தியோட சண்டை வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரியும் வந்து ஒரு பேச்சு அடிபட்டது. இது ஒரு பக்கம் இருக்க, பத்திரிகையாளர் சவிதா ஜோசப் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சுஜாதாக்கு சங்கர் அப்படிங்கிற வளர்ப்பு மகன் இருக்காங்க. அவர் தான் சுஜாதா நடத்தி வரும் தயாரிப்பு நிறுவனத்தை அதோட வேலைகள்லாம் பார்த்துட்டு வராராம். சங்கர் சொல்வதை ரவி கேட்கணும் அப்படின்னு சுஜாதா ஆர்டர் போட்டனால ரெண்டு பேருக்கு இடையில மோதல் ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கப்புறம் அதுவே ஈகோவா மாறி மனைவி ஆர்த்தி கிட்ட அந்த கோவத்தை Jayam Ravi காட்டியதால தான் இப்போ பிரச்சனை வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியும் தகவல் வந்திருக்கு. ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.